hardik pandya என்னப்பா பண்றாரு இந்த மனுஷன்? உள்ள சர்க்கிள்குள்ள நின்ன மனுஷனை தூக்கி வெளில கொண்டு போய் போடுறாப்புல. அதுவும் அங்க போ இங்க போ அப்படின்னு சொல்லிட்டு ஏன் ஒரு பவுலிங் கொடுக்கும்போது கூட ஏன் முன்னால கேப்டனா இருந்தவர்கிட்ட வந்து ஒரு ஆலோசனை கூட பண்ணக்கூடாதாப்பா? இந்த மாதிரிலாம் பண்ணா எப்படிப்பா, இப்படி விளாண்டா எப்படி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மும்பை ஃபேன்ஸ் ஒரு பக்கம் பயங்கரமா கதறிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா ஒரு என்ன பவுலிங் இது? இவரே வந்து பவுலிங் போடுவாராம், இவரே வந்து எல்லாத்தையுமே சூஸ் பண்ணுவாராம். ஏன் வந்து டீம்ல வந்து ஒரு ஹெட் கோச்சா இருக்கட்டும், ஏற்கனவே மலிங்கா கூட பயங்கரமா சண்டை போல. ரீசெண்டா ஒரு வீடியோல பாத்தீங்க அப்படின்னா மலிங்கா எஸ்ஆர்எஸ் டீம் கிட்ட விளாண்டுட்டு போனதுக்கு அப்புறம் கையை கொடுக்க வரும்போது ரெண்டு பேருமே பகைச்சுக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே rohit sharma கூட சண்டை அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. இருந்தாலும் மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் போயிட்டு hardik pandya ரோஹித்தை போய் கட்டி பிடிக்கிறாரு. ரோஹித் வந்து அவர் லைட்டா திட்டுறாரு, என்ன பிளான் பண்ண அப்படிங்கிற மாதிரி தான் திட்டுறாப்புல. ஸோ ரெண்டு மேட்ச் வந்து பயங்கர தோல்வி. இதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா ரசிகர்கள்லாம் hardik pandya இனிமேல் கேப்டனாவே வேணாம் அப்படின்றாங்க. ஏற்கனவே இந்த hardik pandyaவை கேப்டன் ஆக போறாரு அப்படின்னு சொல்லும் போதே mumbai indians அவங்களோட சமூக வலைதளங்கள்ல இருந்து நிறைய பேர் அன்ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டாங்க. இனிமே எங்களுக்கு மும்பை இந்தியன்ஸே வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்க. ஸோ இப்போ இந்த ஒரு விஷயம் தான் பயங்கரமான ஒரு சீரியஸான விஷயம். ரெண்டாவது மேட்ச்ல இரநூத்தி எழுபத்தி ஏழு ரன், குஜராத் கூட கூட ஏதோ ஒன்று தோத்துட்டோம் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஆனால் ரெண்டாவது மேட்ச்ல எஸ்ஆர்ஹெச் வந்து இரநூத்தி எழுபத்தி ஏழு ரன் அடிச்சாங்க. ஸோ அதுவும் வேற எந்த டீம் அடிச்சிருந்தா கூட மனசாரி இருக்கும். எஸ்ஆர்ஹெச் அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி அவர் பண்ண வேலை தான். சும்மா இருந்ததை சங்க ஊதி கெடுத்த மாதிரி அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு நல்ல டீமாக எடுத்து போடுங்க, எஸ்ஆர்ஹெச் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. ஸோ அதனால அடிச்சிட்டாங்களான்னு கூட தெரியல. அது ஒரு பக்கம் ரீசெண்டாக எல்லாமே வைரல் ஆகிட்டு இருக்கு. அதையும் தாண்டி இந்த பக்கம் இப்போ hardik pandya பிரச்சனை பயங்கரமான பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. ஸோ மறுபடியும் கேப்டன் ரோஹித்தை போட்டுருங்க, இது வேலைக்கே ஆகாதுப்பா. hardik pandya ரொம்ப ஆட்டிடியூட் காமிச்சிட்டு இருக்காரு, இவரே ஃபர்ஸ்ட் பவுலிங் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன் பும்ராவுக்கு பவுலிங் கொடுக்க வேண்டியதானே? அவர் வந்து நியூ பால்ல நல்லா ஸ்விங் பண்ணுவார், சூப்பராக போடுவார். ஃபர்ஸ்ட்லேயே விக்கெட் எடுத்தா இந்த அளவுக்கு ரன் போவாது. ஹெட்டா இருக்கட்டும், அபிஷேக் சர்மாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் அடிக்கும் போது பார்க்கும்போது ஏன் பாண்டியா வந்து பும்ராவுக்கு இவ்வளவு ப்ரியாரிட்டி கொடுக்காம இவரே வந்து பவுலிங் போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. ஸோ hardik pandyaவுக்கு பொறுப்புல இருக்கும் அப்படின்னா நம்ம மேல நம்பிக்கை வச்சிருக்கிறது ஓகே தான், டீம்ல இருக்க ஒரு பத்து பேருக்கும் அவங்களுக்கும் ஒவ்வொரு வேலையை கொடுக்கணும். ஸோ hardik pandya என்ன பண்றாரு அப்படின்னா ஒட்டு மொத்தமா எல்லா பொறுப்பையும் தூக்கி அவர் தலையில வச்சுக்காப்புல. ஸோ ஏன் அப்படின்னா rohit sharmaவை ஃபீல்ட் செட் பண்ண சொல்லலாம், இவர் பவுலிங்கை சூஸ் பண்ணலாம், இல்லை அப்படின்னா வேற ஏதாவது சூஸ் பண்ணலாம், பும்ரா கிட்ட ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கொடுக்கலாம். ஸோ இவர் என்ன பண்றாரு அப்படின்னா நான் தான் பெரிய பவுலர் அப்படின்னு சொல்லிட்டு இவரே ஃபர்ஸ்ட் ஸ்பெல் போடுறதா இருக்கட்டும் இப்படின்னு நிறைய விஷயங்களை மோசமா பண்ணிட்டு இருக்காரு. மலிங்கா கூட செம்மையா டென்ஷன் ஆயிட்டாரு போல. மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் மலிங்கா பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இப்படி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பாங்க.
ஸோ ருதுராஜ் கெய்க்வாட் சூப்பராக பொறுப்பில் விளாண்டுக்கிட்டு இருக்காப்புல. ஆல்ரெடி இந்தியா டீமை சில சின்ன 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 மேட்ச்ல தான் வழி நடத்திக்கிட்டு இருந்தாப்புல. ஸோ இருந்தாலும் ஐபிஎல் அப்படிங்கிற பெரிய கனவு, அதுவும் டோனிக்கு கீழே டோனி இருக்கும்போதே நாம வந்து வழி நடத்துறோமே அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ப்ரெஷருமே இல்லாமல் அந்த டீமை அழகாக வழி நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இத்தனைக்கும் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்ல அந்த அளவுக்கு பெரிய பிளேயர்லாம் யாருமே கிடையாது. இங்கே அந்த அளவுக்கு பெரிய பிளேயர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வச்சுக்கிட்டு டிம் டேவிட்டா இருக்கட்டும், கோச்சி அவர் ஒரு பக்கம் நல்லா விளையாடுறாரு, rohit sharma, Tilak Verma அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஒரு நல்ல பிளேயர்ஸை வச்சுக்கிட்டு ஏன் வந்து இன்னுமே ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னா ஒரு பொறுப்பு. hardik pandya பொறுப்புல இருக்கிறது எல்லாமே ஓகே தான். ஸோ பொறுப்புல இருந்தா அவங்களுக்கு கீழே உள்ளவங்க, அவங்களுக்கு வயசுல மூத்தவங்க, அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். ஸோ எப்பவுமே நம்ம பொறுப்புல இருக்கோம் அப்படின்னா நாம பண்றது தான் கரெக்டு, நாம தான் பொறுப்புல இருக்கோமே, நம்மளால எல்லாமே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைக்கணம் இருக்கக்கூடாது. ஸோ அந்த ஒரு தலைக்கணம், அந்த ஒரு ஆட்டிடியூட் இருக்கிறதுனால தான் hardik pandya வந்து எதுவுமே ஜெயிக்க முடியாம போகுதோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. என்னதான் நல்ல டீமு, கடப்பாறை டீமு அப்படின்னு சொன்னாலும் ஸோ டீம் ஜெயிக்காததுக்கு காரணம் ஒட்டு மொத்தமாக hardik pandya ப்ரெஷர்ல இருக்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ அவங்களோட டீமை நல்லா வழி நடத்தலாம். ஸோ டீம் சூப்பர் டீம் இருந்தாலும் எல்லாருமே வந்து rohit sharma தான் வேணும் வேணும் அப்படின்றாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு பதவி கொடுத்ததுக்கப்புறம் அது பறிக்கப்பட மாட்டாது. ரோஹித் சர்மாவும் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல. ஸோ டீமில் ஒரு இடம் கிடைச்சாலே போதும், நல்ல பிளேயராக ப்ரெஷர் இல்லாமல் பயங்கரமாக விளையாண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைப்பாரு. ஸோ hardik pandya பொறுமையாக அழகாக இந்த ஒரு டீம் வச்சு சூப்பராக ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. நிறைய பேர் வந்து ரோஹித்தையே மறுபடியும் கொண்டு வாங்க அப்படின்னாங்க. ஸோ ஹார்திக்கும் ஒரு நல்ல பிளேயர் தான். பிளேயராக mumbai indians எல்லாருமே லைக் பண்ண ஒரு பிளேயரு. இப்போ வந்து டீம் மேனேஜ்மெண்ட் கேப்டன் ஆனதுக்கப்புறம், அதுவும் ரோஹித் இருக்கும்போது கேப்டன் ஆனதுக்கப்புறம் தான் நிறைய பேருக்கு வைத்தறிச்சல். கண்டிப்பா வரக்கூடிய மேட்ச்ல ரோஹித்தும் ஹார்திக்கும் சேர்ந்து கண்டிப்பா ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை புதுசா பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.